Hi, welcome to Amudha's kitchen. வாங்க, எப்படி கேழ்வரகை முளை கட்டி அதில் என்னென்ன ரெசிபிலாம் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் வந்து கொஞ்சமாக ஒரு 3/4 கிலோ வந்து கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நல்லா அந்த வாஷ் பண்ணும்போது அதில் இருக்கிற உமியெலாம் சொல்லுவாங்க, அந்த உமியெலாம் நல்லா க்ளீன் ஆகிற வரைக்கும் ஒரு 10 டைம்ஸ் நான் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி தண்ணி வெள்ளையாக இருக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அதை அத்தனை தடவை வாட்டி கழுவுனா தான் அதில் இருக்கிற உமிலாம் போகும். நமக்கு வேறு எந்த ஒரு மாதிரி இதாகாது. அந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு நல்லா ஒரு ஈரம் இல்லாமல் ஒரு காட்டன் கிளாத்தில் அதை நல்லா டைட்டாக போட்டு கட்டிடுங்க. டைட்டாக போட்டு கட்டி அதை ஒரு 2 நாளைக்கு, 2 நாள் மேக்ஸிமம் காற்றே போகாமல் ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு நல்லா கட்டி உள்ளார மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் 2 டேஸ் கழித்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான், இந்த மாதிரி முளை விட்டு அழகாக நல்லா நல்லா நீட்டு முளையாக வரும். இன்னும் கூட ஒரு நாள் வைக்கலாம். இன்னும் கூட ஒரு நாள் வச்சிங்கன்னா இன்னும் நீட்டாக வளர்ந்துருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு போதும்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா முளை கட்டி வந்துருந்துச்சு வரைக்கும் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வாணலில் நல்லா வறுத்துக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருத்துடும். ஏன்னா அந்த முளை கட்டியிருக்கு பார்த்தீங்களா, அது கருவிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த மாவு அரைக்கும் போது அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி போயிடும். அதனால் லோ சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்குங்க. இது சாப்பிட்றதுனால இரும்பு சத்து ரொம்ப நல்ல இது இருக்குது. அப்புறம் கால்சியம், நார் சத்து உள்ள பொருள் இது. இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எலும்புகளை வந்து நல்லா பலப்படுத்தும். இரத்த சோகை இருக்கிறவங்கள இதை யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். அப்புறம் நம்ம வெயிட்டாக இருக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்கெல்லாம் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடல் எடையை கரெக்டாக குறைச்சி கொண்டு வரும். அப்புறம் ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் குழந்தைங்களுக்கு இதை கஞ்சி வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும். அதுமாரி தாய்ப்பால் கொடுக்குறாங்கல்ல, அவங்க கூட இதை ரொம்ப எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. முளைக்கட்ட சாதாரணமாக கேழ்வரகு சாப்பிட்றதோட முளைக்கட்டி சாப்பிட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்லா அதெல்லாம் வறுத்து எடுத்து நல்லா ஆற விட்டு நான் மிஷினில் போய் நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அதை வந்து நான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து கஞ்சி வைக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்கு தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குங்க. கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு நான் ஒரு 3 ஸ்பூன்னு மாவு எடுத்திருக்கேன். அதில் நல்லா தண்ணி விட்டு கலக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்து நீங்கள் கலக்கிங்க. எனக்கு வந்து 3 ஸ்பூன் போதுங்கிறதுனால 3 ஸ்பூன் எடுத்து நான் நல்லா தண்ணி விட்டு நல்லா கலக்கிட்டேன். சுடு தண்ணி வச்சுருக்கேன். தனியாக சுடு தண்ணிக்கு வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதில் இந்த மாவை கொட்டி நல்லா கிளறி கட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் கிளறி எடுத்து மாவை அந்த சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னு வச்சுக்கிங்க. கஞ்சியை நல்லா கிளற கிளற கட்டி இல்லாமல் கிளற கிளற நீங்கள் கூழ்லாம் செய்வீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதவும் கட்டி இல்லாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறினோன்னா இதில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பச்சரிசி. கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கிங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்குங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக நான் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் ஆற விட்டு அப்புறம் எடுத்து நீங்கள் குடிங்க. நாட்டு சர்க்கரை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சா? இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனால் போதும். ஓரளவுக்கு திக்னஸாகவே ஆகிடும். ரொம்ப மாவு எடுத்து நீங்கள் போட்டு கலக்குனீங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கெட்டியாகிடும். கொஞ்சமாக 3 ஸ்பூன் போதும். 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே அதுவே வந்து 3 டம்ளர் வருது. எடுத்து கலக்கி குடிச்சு பாருங்கள். இந்த ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி முளை கட்டி பசங்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இது ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதை சாப்பிட்டுட்டு இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இந்த மாவை வச்சு அடுத்து வந்து கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். இதை வச்சு நான் நிறையா ரெசிபி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றா என் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.